சேக்கலா பிரமான் சொல்றார் கண்ணுதலோன் திருநீற்று சார்வினோருக்கு கவலை வருமா திருமுறையை தொட்டவங்க யாராவது கெட்டு போவார்களா நான் இது தேவாரம் படித்தேன்னு சொன்னா தான் அவனுடைய பொன்னான நாள் நல்ல நாள் சிறந்த நாள் ஆமா மற்ற நாள் ஓவும் நாள் உணர்வு அழியும் நாள் உயிர் போகும் நாள் உயிர் பாடை மேற்கு ஆகும் நாள் சுந்தரர் சொல்றார் சிவனை வழிபடாத நம்பி வழிபட்டுவர் எவரா உமை நாயகனை மயிலையில் உரைகின்ற கபாலியை நம்பி கெட்டவர் எவரையா இந்த திலங்கு ராகம் இப்ப பாடினது திலங்குன்னு பேரு ந नल्ले और भी नहीं थे